தூங்குறதுல இருக்கிற சுகம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது. அடேய் தூங்கு மூஞ்சி. பகல்ல தூங்குனா வீடு வ- விளங்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தூங்காத, சரியா? அம்மோ உங்க தலையில பேன் கடிக்குன்னு சொன்னீங்க. ஒரு ஒரு அடிய என்னது? ஒரு அடியா சொல்லவா? ஒரு ஐடியா சொல்ல போறியா? நெருப்பு பந்தம் ஒண்ணு எடுத்து அரி பத்த வச்சு தலையில பேன் இருக்கு இடம் எல்லாம் வாட்டுங்க, பேன் எல்லாம் இறந்து போகும். ஓகேவா? அடைய முத்துக்குமாரு, இந்த முடிய பார்த்தா அவனுக்கு போறாமையா இருக்கும். பேனு கடிச்சு அப்படி பண்ணக்கூடாது முத்துக்குமாரு. இப்படி சொரஞ்சி நவர்ல வரமா எடுத்து ஒரே குத்து. ஆ, நீ நெருப்ப வச்சு வாட்டி என்ன மொட்டை தலையை ஆக்கலான்னு பிளான் பண்ற? எத்தனை நாளா இருந்து இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்ன நீ இந்த அம்முக்கு ஐடியா கொடுக்கலான்னு? ஆ? உங்க மாதிரி இப்படி பேசிட்டு இருந்தா விளங்குமா? அடே பிரசாந்த், உனக்கு இது தெரியுமா? நீ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பி, ஒரு சப்ஸ்கிரைபர் சம்பாதிக்கிறதுக்காக நீ பட பாடு உனக்கு தெரியும். ஆ? கேட்டியா? ஒரு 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 வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு உங்க பசங்க கிட்ட கேட்டு சொல்லணுமா? அது எதுக்கு கேட்கணும்? அவங்களும் அதை தானே சொல்லுவாங்க. அவங்களும் அதை தானே சொன்னாங்க. ரொம்ப நாளா இருந்தது, இப்பத்தான் ஞாபகம் வந்தது அம்மா. அப்படியா? நீ ரொம்ப நாளா பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறியா? Okay okay. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா முத்துக்குமாரு? நமக்கு தெரியாதவங்க இருக்கிறாங்க பாத்தியா, அவங்களுக்கு தெரியாது நமக்கு எவ்வளவு பெரிய குண்டு தோண்டுனா எந்த அளவு குண்டு தோண்டணும் அப்படின்னு. ஆனா நம்ம கூடவே இருக்கிறாங்க பாத்தியா, அவங்களுக்கு தான் தெரியும் நமக்கு எந்த அளவுல குண்டு தோண்டணும்னு. நீயும் அத மாதிரி யோசிச்சுட்டே இருந்திருக்கா. ஆஹ் ஓகே ஓகே. தமிழ் அண்ணா ஹார்ட் கொண்டு வந்திருக்காங்க முத்துக்குமாரி, எடுத்து பையில போட்டுக்க சரியா? அண்ணா வந்துட்டாமலா நம்ம சங்கரு. கூந்தல் முன்னாடி விடுங்க நீ பிளீஸ் அண்ணி. அடே ஓடிரு சங்கர், அடியில வெளுத்துருவேன் பாத்துக்க.
முருகா இனிய காலை வணக்கம். வாங்க வாங்க செந்திலண்ணா, இனிய காலை வணக்கம் அண்ணா, காலை வணக்கம். முருகா காலை ஸ்பெஷல் என்ன முருகா? முருகா நான் ஐடியா சேமியா கிண்டலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன் முருகா. இன்னைக்கு சோறு பொங்கலை முருகா. ஏன்னாக்கி எங்க ஆத்துக்காரருக்கு வேலை இல்லை முருகா. அப்புறம் எங்க கோயில்ல பக்கத்துல ஒரு கோயில்ல சோறு போடியாவ முருகா, அங்க போய் சாப்பிடணும் முருகா. அதனால இன்னைக்கு சோறு பொங்க வேலை இல்ல முருகா எனக்கு. நான் ரொம்ப ஹாப்பி முருகா. சூப்பரு. என்னது சூப்பரா இருக்கு நீ. அடே மொட்டை மண்டையா, அடியில வெளுத்துருவோம்டா. முடிய மட்டும் பேசாதடா, கண்ணு வைக்காத முடிய பார்த்து. முருகா என்னது சகோதராகி வந்தாங்களா முருகா? இல்ல முருகா, அந்த புள்ள நல்ல புள்ள முருகா, காலையிலே வராது முருகா. அது வேலைக்கு கிளம்பி போயிருக்கும் முருகா. என்னோட ஃப்ரெண்ட்ஸு ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் எண்பதாயிரம் பேருக்கு முடி எடுத்துட்டு வரவாமோ? என்னது இங்க இருக்கு. ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம். ஓ எண்பதாயிரம் தானே? ஆமா, எண்பதாயிரம் பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கான் யூடியூப்ல. ஓ உனக்கு ஃப்ரெண்ட் வச்சிருக்கானா? இருக்கட்டும். எண்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கானா? அவங்கிட்ட கேட்டு பாரு. ஒரு ஸ்டார்டிங்ல ஓகேவா, ஸ்டார்டிங்ல ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு அவன் என்ன பாடுபட்டிருப்பான். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு மொபைல் எடுத்து எடுத்து பார்த்துருப்பான், யாராவது வந்திருக்காங்களா, எத்தனை பேர் பார்த்துருக்காங்களா அப்படின்னு. அந்த தவிப்பெல்லாம் உன்ன மாதிரி வெட்டி பசங்களுக்கு தெரியாது, எங்களை மாதிரி யூடியூபர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரியா?